ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவலை தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் ரீ ரிலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே சண்டே தவிர மிச்ச நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸில் வந்து நல்ல ஒரு இம்பேக்ட் வந்து இருக்குது. பட் சின்ன சின்ன தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆனதில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து போகலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து இருந்தாலும், இன்னொரு பக்கம் ப்ரொடியூசர் தனஞ்சயன் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெஸ்பான்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதாவது இந்தியனுக்கு வந்து ரெஸ்பான்ஸே இல்லை. ஏன்னா இந்தியன் டூ வருது வருதுன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் இந்தியன் ஒன் பார்க்குறதுக்கு வந்து ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங்கான ஒரு ஃபேக்டை வந்து உடச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். ஆனால் என்னதான் பிரேக்கிங்கான ஃபேக்ட்டு அந்த ப்ரொடியூசர் வந்து சொன்னாலும் அதனுடைய நம்பகத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து நம்ம விஷுவல் பண்ணி பார்க்கும் பொழுது பிவிஆர், சத்யம் இந்த மாதிரி பெரிய பெரிய தியேட்டர்ஸில் சாட்டர்டே சண்டே மற்றும் எல்லா இடங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேக்ஸிமம் க்ளௌ பயங்கரமாக வந்து ஃபுல் ஆகுது, சரிங்களா? அதுவும் சாட்டர்டே சண்டே வந்து பயங்கர ஃபுல்லு. ஆனால் வீக் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பாதி தேட்டர் ஃபுல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சூழ்நிலை இருக்குது. ஆனால் இந்தியன் ஒன் ரிலீஸ் பண்ண ஒரு சின்ன சின்ன தேட்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணல, ஓகேங்களா? அது ஒன்று தான் பாயிண்ட். அவர் அப்படி சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு இந்தியன் ஒன் வந்து ஜீரோ ரெஸ்பான்ஸு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஜீரோ ரெஸ்பான்ஸாக இருக்கக்கூடிய படமாக வந்து ஏழு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு சொல்லுங்கள். எல்லா இடங்களிலும் யூகே ஃபுல்லாக all over India and world. So ஃபுல்லாக வந்து ஏழு கோடி ரூபா கலெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு. அடுத்து Indian two. So Indian two பொறுத்த வரைக்கும் ஏன் இன்னும் promotion Shankar sir and team வந்து ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா விக்ரம் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலமாக ப்ரொமோஷன்ஸ் நடந்துச்சு. நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். கமல் சார் வந்து தொடாத ஏரியாவே இல்லை இல்லை எங்கேனாலும் டைம் கிடைச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய ஜேர்னரில் போய்கிட்டே தான் இருந்தார். சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் இருக்குது. ஆனால் கல்கி டேட்டுக்கு அப்புறம் தான் பண்ண போகிறாராம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரெண்டே ரெண்டு வாரம் தான். ஸோ அதில் சிங்கப்பூர், மலேசியா மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு யூஎஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் வந்து கமல் சார் வந்து போகல அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ மெயினாக இந்த துபாய், சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானா அந்த மாதிரி நமக்கு இங்கே இருக்கக்கூடிய இடங்களில் மட்டும் வந்து மேஜராக வந்து ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு பயங்கரமான ஒரு தொலைவில் இருக்கக்கூடிய லண்டனாக இருக்கட்டும், யூஎஸ்ஆ இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா இடங்களுக்கும் வந்து இந்த வட்டம் வந்து கமல் சார் போவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி ஏன் அப்படின்னா இந்தியன் டூ உடைய டிலே தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விக்ரம் வந்து சுட சுட இருந்தது சோப்பு, டக்குன்னு வந்து போட்டோம் விற்றோம். பட் இந்தியன் டூங்கிறது கிடப்பில் போட்டது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த அளவுக்கு ஒரு ப்ரொமோஷன்ஸ் இந்த படத்துக்கு தேவையில்லைன்னு சொல்லி நினச்சிட்டாங்க போல். ஏன்னா இது வரைக்கும் எதுவும் வந்து ஆரம்பிக்கல. கேரளாவில் கோகுலம் சினிமாஸே ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாங்க இந்தியன் டூ ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் இந்த வட்டம் வந்து அது கல்கி நடிக்கிறதுனால கமல் சாருக்கு அது ஒரு ப்ரெஷர். இப்போ அதுக்கு முன்னாடி இதை பண்ண முடியாது. ஸோ அது முடிஞ்சவொடனே தான் அதை ஆரம்பித்து போகிறப்ப தான் அதுக்கடுத்து ஒரு ரெண்டு வாரம் தான் டைம் இருக்குது நமக்கு அப்படின்றதுனால இந்தியன் டூ பெருசாக ப்ரொமோஷன்ஸ் வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்து வருதுங்க. ஆனால் இதில் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா எப்போ தான் ப்ரொமோஷன்ஸ் ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் வந்து பீக் வந்து இருக்குங்க.
ஏன்னா மூன்று நாலு வருஷம் கிடப்பில் போடப்பட்ட ஒரு படம் அப்படின்றதுனால ப்ரொமோஷன்ஸ் வந்து கண்டிப்பாக வேண்டும். இந்தியனுக்கு ப்ரொமோஷன்ஸ் தேவையில்லை அப்படின்னா கூட ஹிந்தி சைட்லையாச்சும் வந்து ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. அதை எந்த அளவுக்கு புரிஞ்சு சங்கர் சார் அண்ட் டீம் வந்து இதை கோப்பப் பண்ணி பண்ண போகிறாங்கன்னா, லைக்கா வந்து ப்ரொடக்ஷன் ஒன்றரை ஃபுல்லாக பண்ணுவாங்க, ப்ரொமோஷன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ அவங்க மத்தியில் இந்த படம் மாட்டிக்கிச்சு அப்படிங்கிறது தான். ஏதோ ரெட் ஜெயிண்ட் வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி பண்ணாதான் உண்டு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஸ்ருதி ஹாசன் அவர்கள் இன்னைக்கு ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அப்படின்றதுனால கமல் சார் கூட ஒர்க் பண்ண அந்த இனிமேல் சாங்கு வந்து லிரிக் வந்து அவர் தான் எழுதியிருந்தார். ஸோ அதை வந்து எப்படி வந்து ஒர்க் பண்ணோம், எந்த மாதிரி வந்து பேசணும் அப்படின்றத ஒரு வீடியோ மாதிரி வந்து போட்டு செமையாக வந்து பயங்கரமான கமல் சார் ரசிகர்கள்லாம் வந்து ஒரு ஒரு ஹைப் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க எல்லாருமே. எனக்கு எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி, பார்த்தீங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அடுத்து அதில் வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது, கமல் சாரோடைய BIOPIC வந்து நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஸ்ருதி ஹாசன் கிட்ட. அதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லைங்க, நான் எடுத்தேன் அப்படின்னா அது வந்து பயஸ்டாக இருக்கும், ஒரு சைடாக வந்து நான் எடுத்துருவேன். அதனால் கமல் சார் சாரோடைய ரசிகர்கள் நிறைய பேர் வந்து டேரக்டராக இருக்காங்க இப்போது. ஸோ அவங்க இதில் யாராவது பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இம்பேக்ட் வந்து இருக்கும். அதனால நான் பண்ண மாட்டேன் என்னுடைய அப்பா இதை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க சொன்னதுக்கும் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டர் வந்து ஆஜராயிருக்கார், பத்ரி வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பண்ணுறேங்க கமல் சாரோடைய பயோபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நானும் ஒரு கமல் சார் ரசிகன் தான். நான் நேஷனல் அவார்ட்லாம் வாங்கியிருக்கேன் ஷார்ட் ஃபிலிமுக்கு. என் நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன், செம்ம போது ஆகாத பிளான் பண்ணி பண்ணணுன்ட்டு. எனக்கு கமல் சார் ரசிகர்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நிறைய பேர் கீழே கமெண்ட் அடிச்சுட்டு, ஏங்க உங்ககிட்ட போய் எதுக்குங்க பண்ணணும், அவர் நல்ல கமல் சாரோடைய ஃபேன் பாய்ஸே இருக்காங்களே, நானும் ஃபேன் பாய்ஸ் தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னார். பட் இருந்தாலும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த மாதிரி ஆட்களை வைத்து பண்ணிக்கலாம் பயோபிக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணுறாங்க. பட் யார் பண்ண போகிறா அப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் அவர் வந்து சொல்லியிருக்காரு பத்ரி வெங்கடேசன்ட்டு. ஸோ யார் BIOPIC பண்ண போகிறாங்க, ஆனால் கண்டிப்பாக சீக்கிரம் கமல் சாரோடைய BIOPIC வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற லேட்டஸ்ட்டான அப்டேட் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மகாராஜாவுடைய டேரக்டர் இருக்கார்ல, விஜய் சேதுபதி அவர்கள் நடித்தார் மகாராஜா, அந்த படத்தோட டேரக்டரை பற்றி கமல் சார் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு இன்டர்வியூவில் பேசியிருக்காருங்க. நித்திலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், அவனுக்கு அவ்வளோதான் சினிமா எல்லாம் கிடையாது, பட் அவன் வந்து பண்ணியிருக்கான் ஒரு படம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிமோட பேர் சொல்கிறாரு, ஏதோ இலவசம் அப்படின்ற மாதிரி, சரிங்களா, புன்னகை செய்தால் ஏதோ இலவசம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறாரு. ஸோ சொல்லிட்டு இந்த பையன் நல்லா டைரக்ட் பண்ணியிருக்கான் ஸோ அப்படின்னு சொல்லி அவர் யாருன்னு பார்த்தா இந்த மகாராஜா டேரக்டரோட டேரக்டர். அதுக்கு முன்னாடி குரங்கு பொம்மைன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு ரெண்டாயிரத்தி பதினேழில். என்னடா அது இவர் இப்படி சொல்லியிருக்காரே அப்படின்ற மாதிரி. ஸோ கமல் சாரோடைய கணிப்பு பாருங்களேன், விஜய் சேதுபதியை பற்றி சொன்னார்ல, துணிச்சல் உங்களுக்கு, அதை வந்து உங்களை கண்டிப்பாக எங்கேயாவது கொண்டு போகும்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே நித்திலன் அவர்களுடைய படம் மேக்கிங் பண்ணுற விதம் எல்லாமே நல்லா இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் பெரிய டைரக்டர் வருவீங்க அப்படின்னாரு. அதுக்கேற்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகாராஜா வந்து சரியான படம் வந்து ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். நான் கூட இப்போ படம் பார்க்க தான் போயிட்டு இருக்கேன். ஸோ பார்த்துட்டு அதற்கான ரிவ்யூ நாளைக்கு வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ராஜமௌலி அவர்கள் ஒரு கமல் சார் கூட ஒரு பிக்சர் வந்து போட்டிருந்தார். அதாவது விஸ்வரூபம் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்டர்வியூ பண்ணார் மா டிவிக்காக.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா K S two thirty eight ஒரு ரூமர் வந்து போயிட்டு இருக்கு, ராஜமௌலி அவர்கள் வந்து படம் இயக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தெலுங்குல கல்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் வந்து கமல் சாருக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜமௌலி அவர்களுக்கு ரொம்ப ட்ரீமாக கமல் சார் வந்து டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்காகவே ஒரு கதை வந்து பென் பண்ணியிருக்காராம். So K S two thirty eight அநேகமாக ராஜமௌலி கூட படமாகத்தான் இருக்கும். மல்டி ஸ்டாலர், கமல் சார் மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேர் வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் அதை பற்றி அப்டேட் வந்து வரும் அப்படின்றாங்க. ஸோ அப்படி வந்துச்சுன்னா சும்மா வேறு லெவல் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அடுத்து கல்கி பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷன்ஸ் அடுத்து நைன்டீன்த்து மும்பைங்க, பத்தொன்பதாம் தேதி. அடுத்து ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி இன்னொரு ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. குறைஞ்சது மூணுலேருந்து அஞ்சு பார்ட் வந்து இருக்க போதாங்க. சரிங்களா? ஸோ அதனால் இவ்வளோ தூரம் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கல்கி வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்த லைக்கா வந்து இந்தியன் டூவோடைய ரிலீஸ் டேட் வந்து ஜூனில் முதல் இருந்துச்சு கரெக்டாக. அதுக்கடுத்து தான் வந்து ஜூலையில் மாற்றினாங்க. இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் அவர்களுடைய லால் சலாம் இருக்குல்ல, அதனுடைய லாஸை வந்து அவங்க வட்டி கட்டிட்டு இருக்காங்களாம். இது வரைக்கும் வந்து அதுலேயே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க அந்த இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டு அதுக்கடுத்து இந்தியன் டூ வச்சு தான் ப்ராமிஸ் பண்ணி நிறைய விஷயம் வந்து பண்ணியிருக்காங்களாம். ஸோ முழுக்க முழுக்க இந்தியன் டூ வந்து பார்த்தீங்கன்னா லைக்கா வந்து நம்பியிருக்காங்க அப்படிங்கிறதுனால எந்த விதமான இம்பாக்ட் வந்து இந்த படம் வந்து கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அடுத்து இந்த ரஜினி அரசியல் வருவதை பற்றி ஒரு மீம் பார்த்தேன். ஆக்சுவலாக படம் வந்து ஓடுறப்ப நான் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்றவார். அடுத்து படம் முடிஞ்சு போனப்ப சும்மா சொன்னேன் அப்படின்னு போயிடுவாப்புல. ஆனால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே அரசியலுக்கு நான் வரேன் அப்படின்னாரு, வந்தார். இது வரைக்கும் வந்து கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால கமல் சாருடைய அரசியல் வந்து காணாம போச்சு, கமல் சாருடைய அரசியல் வந்து கம்பளி பூச்சி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மென்டலன்ஸுக்கு வந்து அதுக்கு தகுதியே கிடையாது அப்படிங்கிறத நான் வந்து இங்கே ஓப்பனாக உடைக்கிறேன். ஓகேவா? அடுத்து நித்திலன் அவர்கள் கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு தெரியுமா? பாலு மகேந்திரா அவர்கள் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா பண கஷ்டத்தில் இருந்திருக்காரு. அப்போ கமல் சார் வந்து அதை கண்டுபிடிச்சி அவர் கேட்கறதுக்கு முன்னாடியே பணத்தை எடுத்து கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியான ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் நித்திலன் அவர்கள் மகாராஜா டேரக்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அது பயங்கரமாக இருந்தது அப்படிங்கிறது தான் வேற லெவல். அடுத்து கமல் சார் ப்ரொடக்ஷன் படம் எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு விஎஃப்எக்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக அந்த ட்ராயிங் முடிஞ்சிருச்சான். ஸோ ட்ரைனிங் வந்து இன்னும் வந்து ஆரம்பிக்க போதான் சிம்புக்கு. ஸோ அதை பற்றி அப்டேட் அடுத்து அடுத்து வந்தோடனே சொல்கிறேன். அடுத்து வந்து எஸ்கே டுவெண்ட்டி ஒன்று இரண்டு நாட்கள் வந்து ஷூட்டிங் இருக்குது. ஒரு பேட்ரியாட்டிக் சாங்கோடைய பேட்ச் ஒர்க் இருக்கான். ஒரு பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து பயங்கரமாக வரும் போல். அந்த பாட்டுக்கு வந்து பேட்ச் ஒர்க் வந்து ஒரு ரெண்டு நாள் இருக்குது. அது போக முடிஞ்சு போச்சு எஸ்கே டுவெண்ட்டி ஒன். சரி, அடுத்து தக் லைஃப் குஷ்புவோடைய பொண்ணு வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் ஏடியா. இப்போ இன்னொருத்தவங்களுடைய பொண்ணும் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. டாக்டர் அதாவது ஆக்டர் சாரி ஆக்டர் ரஹ்மானோடைய பொண்ணு அலிசா ரஹ்மான் அப்படின்ற ஒருத்தவங்க இன்றைக்கி அவர் வந்து மீட் பண்ணி ஃபோட்டோ வந்து பார்த்தோம். ஸோ வேறு லெவலில் எல்லா ஸ்டார் கிட்ஸோடைய ஒரு விஷயம் என்ன, கமல் சாரோடைய படத்தில் ஒர்க் பண்ணுறது, மணிரத்னம் கூட ஏடியா இருக்கிறது அப்படிங்கிறது. ஸோ அது வந்து இவங்களுக்குலாம் வந்து நடக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வேறு லெவல் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சாசன சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.